அன்பான வாடிக்கையாளர்களே, கொளத்தூர் பிவிஆர் ஃபுட் ஸ்ட்ரீட் மிக அருகில், நாற்பது அடி ரோடு திருவள்ளுவர் சாலை மிக மிக அருகில் இரண்டு தனி வீடுகள் விற்பனை. அளவு ஆயிரத்தி நூற்றி முப்பது ஸ்கொயர் ஃபீட் மற்றும் ஆயிரத்தி நூற்றி எழுபது ஸ்கொயர் ஃபீட் லேண்டில் தனி வீடு. கிரவுண்ட் ஃப்ளோரில் இரண்டு Car Parking நிப்பாட்டலாம் மற்றும் two bedroom hall kitchen. First ஃப்ளோரில் three bedroom hall kitchen, ready to occupy, proper C M D A approval, south facing. விலை ஒரு கோடியே ஐம்பது லட்சம் ரூபாய், விலை குறைக்கப்படும். வாடிக்கையாளர்களே, மெயின் ரோடு மற்றும் நமது வீட்டை பார்க்கலாம். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you. அன்பான வாடிக்கையாளர்களே, கொளத்தூர் செந்தில் நகர் அருகில் உள்ள திருவள்ளுவர் சாலை நாற்பது அடி ரோடு மிக அருகில் இந்த இரண்டு தனி வீடுகள் விற்பனை. இந்த வீட்டின் அளவு ஆயிரத்தி நூற்றி எழுபது ஸ்கொயர் ஃபீட். இந்த இடத்தின் அளவு ஆயிரத்தி நூற்றி முப்பது ஸ்கொயர் ஃபீட். இருபத்தி நாலு அடி ரோடு, சவுத் ஃபேஸிங். வாங்க, வீட்டிற்குள் பார்க்கலாம். வாடிக்கையாளர்களே, Car Parking பாருங்கள். இரண்டு Car Parking பண்ணலாம், இரண்டு கார் விடலாம். மிக பெரிய வீடு. கிரவுண்ட் ஃப்ளோரில் two bedroom hall kitchen, first ஃப்ளோரில் த்ரீ பெட்ரூம் ஹால் கிச்சன். வாங்க, கிரவுண்ட் ஃப்ளோரை பார்க்கலாம். Teak wood door.
ஹால் வாடிக்கையாளர்களே, மிகப்பெரிய hall. Two by four tiles ஒட்டப்பட்டுள்ளது. வெளிச்சத்திற்காக இங்கே ஒரு ஜன்னல் மற்றும் இங்கு காமன் ரெஸ்ட் ரூம் உள்ளது. கிச்சன் கிச்சன் நல்ல நீளமாக பெரிதாகவும் இருக்கின்றது. இரண்டு செல்ஃப் கொடுக்கப்பட்டுள்ளது. இங்கு பாருங்கள், வெளிச்சத்திற்காக ஸ்பேஸ் இவ்வளோ ஸ்பேஸ் கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த வீட்டுக்குள்ள ஸ்பேஸ் மற்றும் இந்த வீட்டுக்கு ஸ்பேஸ் கொடுக்கப்பட்டுள்ளது. இங்கு போர் அமைக்கப்பட்டுள்ளது. ஒரு பெட்ரூமின் விண்டோ. வாடிக்கையாளர் கிச்சன், ஃபஸ்ட்டு பெட்ரூம். இந்த வீட்டின் ஃபஸ்ட்டு பெட்ரூம் நல்ல பெரிய சைஸ் பெட்ரூம். வாடிக்கையாளர்களே, நல்ல பெரிய size bedroom, window, sorry door, main door. இந்த வீட்டின் இரண்டாவது பெட்ரூம். இந்த பெட்ரூம் பெரிதாக இருக்கின்றது. இங்கே பாருங்கள், வெளிச்சத்திற்காக இரண்டு விண்டோ கொடுக்கப்பட்டுள்ளது. இங்கே ஒரு விண்டோ, இங்கே டைரக்டாக பார்க்கிங்கை பார்க்கலாம். இங்கு ஒரு விண்டோ கொடுக்கப்பட்டுள்ளது. இரண்டு சேஃப்டி கேட், சேஃப்டி கிரில் கொடுக்கப்படுகிறது. இரண்டாவது பெட்ரூம் பெரிதாக இருக்கின்றது வித் அட்டாச் பாத்ரூம். இங்கு உள்ள டோர். வாடிக்கையாளர் நல்ல பெரிய portion, two bedroom hall kitchen, நல்ல பெரிய போர்ஷன். வாங்க, ஃபர்ஸ்ட் ஃப்ளோரை பார்க்கலாம். வாடிக்கையாளர் வாடிக்கையாளர் இங்கு த்ரீ பெட்ரூம், கிரவுண்ட் ஃப்ளோரில் உள்ள மாதிரி டூ பெட்ரூம் ஹால் கிச்சன் செப்பரேட்டாக ஒரு ரூம் கொடுக்கப்பட்டுள்ளது. மொத்த இந்த ரூம் மல்டி பர்பஸ் ரூமாக கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த பெட்ரூம் பாருங்கள். இந்த ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் உள்ள ஃபர்ஸ்ட் பெட்ரூம். இந்த பெட்ரூமை ஆஃபீஸ் பர்பஸாகவும் யூஸ் பண்ணலாம். ரெஸ்ட் ரூம் நல்லா நன்றான டைல்ஸ் மாடல் ஒட்டப்பட்டுள்ளது. பால்கனி டோர், இங்கே பால்கனி. வாடிக்கையாளர்கள் இந்த பெட்ரூமை ஆஃபீஸ் பர்பஸுக்கு யூஸ் பண்ணி கொள்ளலாம். Full teak wood door. Hall ground ஃப்ளோரில் உள்ள same model hall, same model kitchen. இங்கு கிச்சன் நல்லா இன்னும் பெரிதாக கொடுக்கப்பட்டுள்ளது. Kitchen, bedroom, bedroom with attach bathroom.
டோர் விண்டோ, வெளிச்சத்திற்கு விண்டோ. வாடிக்கையாளர்களே, இந்த வீட்டின் மூன்றாவது பெட்ரூம். வெளிச்சத்திற்காக இங்கே ஒரு விண்டோ கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த பெட்ரூம் நல்ல பெரிய சைஸ் பெட்ரூம். அட்டாச் பாத்ரூம். வாடிக்கையாளர்கள் பாருங்கள், சூப்பராக இருக்கின்றது. டைல்ஸ்லாம் நன்றாக மாடல் ஒட்டப்பட்டுள்ளது. இந்த பாத்ரூம் டோர் பாருங்கள். வாடிக்கையாளர்களே, இந்த வீட்டின் முழு விபரம் செந்தில் நகர் சிக்னலிலிருந்து மிக அருகில், நாற்பது அடி ரோடு, திருவள்ளூர் சாலை மிக அருகில் இந்த தனி வீடு. ஆயிரத்தி நூற்றி முப்பது ஸ்கொயர் ஃபீட் லேண்டில் கிரவுண்ட் ஃப்ளோரில் இரண்டு Car Parking மற்றும் டூ பெட்ரூம் ஹால் கிச்சன் ஒரு போர்ஷன், ஃபஸ்ட் ஃப்ளோரில் த்ரீ பெட்ரூம் ஹால் கிச்சன் ஒரு போர்ஷன். வாடிக்கையாளர்களே, விலை ஒரு கோடியே ஐம்பது லட்சம் ரூபாய். பிரைஸ் நெகோசியபிள் செய்யப்படும். மிக விரைவாக வாருங்கள். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.